வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இப்போ வந்து ஐயாவோட முறையில் காயகல்பன் தலைப்பில் பார்த்துருக்கோம். அதில் வந்து சகல வியாதிக்குமே வந்து நம்ம என்ன வியாதின்னு நிர்ணயிக்க முடியாதது வந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டா கட்டுக்குள்ளே வரும்னு ஐயாவோட குறிப்பில் இருக்குது. அதோட முறைகளை இப்போ பார்ப்போம். அதோட செயல்பாட்டு முறை இதில் வந்து ஐயா என்ன சொல்கிறாருன்னா, சூரத்து கடுக்கா, நம்ம கடுக்காவில் வந்து உயர்ந்ததாக ஐயா குறிப்பிட்டிருக்காரு. அந்த கடுக்காவை எடுத்து விதை நீக்கணும். அந்த விதையை வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம இஞ்சிக்கு வந்து நம்ம மேல் தோலுன்ற மாதிரி, இதுக்கு வந்து உள்ளே இருக்கிற அந்த கொட்டை வந்து நம்ம நஞ்சுன்ற மாதிரி இதை நீக்கி எடுத்துகிட்டு இதை வந்து ஏழு தடவை நம்ம வந்து சோறு வடித்த சந்தி பழைய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சாதம் வடித்த தண்ணி, இல்லைன்னா நம்ம அது காடியில் கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் வந்து ஏழு தடவை நல்லா சுத்தமாக கழுவ சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை நல்லா வந்து வெயில முறிய காய வைக்கணும். காய வச்சுட்டு இதை நல்லா அரைச்சி நல்லா நைஸாக ஜலிச்சிக்கணும். நம்மளுக்கு மெஸ்ஸில் வந்து நைஸ் மெஸ்ஸு கிடைக்கும். அதை ஜலிச்சு எடுத்துட்டிங்கனாக்கா இது வந்து ஒரு திரிகடி பிரமாணன்ற மாதிரி நம்ம இது சாப்பிட சொல்ல வந்து நம்மளுக்கு உப்பு புளி காரம் எதுவுமே இல்லாமல் ஒரு மண்டலம் எடுத்துகிட்டு வர என்ன வியாதி என்று நினைக்க முடியாத கூட சகல வியாதியுமே குணமாகும். இது வந்து உயர்ந்த காயகல்பம் ஐயா சொல்லிக்கிறார். இது எல்லாமே வந்து செய்து பயன்பெறுங்க. நம்மளுக்கு ஏன்னா கடுக்கா பற்றி நிறைய பேர் போட்டிருக்காங்க. கடுக்கா வந்து அந்தளவுக்கு ஒரு உயர்ந்த மருத்துவத்தன்மை கொண்டது. சித்தர்கள் வந்து ஒரு தாய்க்கு நிகராக வந்து கடுக்காவை சொல்கிறாங்க. எல்லாமே செய்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.